அனைவருக்கும் வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கம் சான்றிதழ் வகுப்புகள். நீங்கள் வந்து இப்போ கல்வி உளவியல் பாடம், இந்த ஏ இந்த பாடம் ஏன் எதற்காக நாம் கற்றுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பயிற்றுனராக நான் சொல்ல போகிறேன். பயிற்றுனர் நான் ராமலட்சுமி, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, செல்லணக்கவுண்டன்பட்டி, மதுரை மாவட்டம். கல்வி உளவியல் அப்படிங்கிறது என்ன? கல்வி உளவியல் அப்படிங்கிறது கற்பித்தல், கற்றல் அப்படிங்கிற ரெண்டு முக்கிய விஷயங்களை பத்தி நாம படிக்க போறது. ஒரு ஆசிரியர் எப்படி பாடம் நடத்தணும், அதை மாணவர்கள் எப்படி நல்லா புரிஞ்சுக்கணும், மாணவர்கள் மனநிலை எப்படி இருக்கும், அவங்க கத்துக்கிற மாதிரி நாம எப்படி ஒரு ஆசிரியரா நாம எப்படி பாடம் நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லித்தர்றது தான் இந்த கல்வி உளவியல். இது மாணவர்களோட மனநிலை, அவங்களோட வளர்ச்சி பருவங்கள் என்னென்ன, ஒவ்வொருவருக்கும் கற்கும் நிலை அப்படிங்கிறது வேறுபடும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த கல்வி உளவியல் மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த கல்வி உளவியல் ஆசிரியர்கள் மாணவர்களோட கற்கும் நிலை, அவங்களோட மனநிலை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்தபடி நம்மளுடைய பாடத்திட்டங்களையும் கற்பித்தல் முறைகளையும் வகுத்து மாணவர்களை கற்றலில் வெற்றி பெறச் செய்ய உதவுறது தான் கல்வி உளவியல். சுருக்கமாக சொல்லணும்னா ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக அமைகிறது இந்த கல்வி உளவியல். கல்வி உளவியல் வகுப்பில் சேர்ந்து படிக்கலாம், வாங்க, கற்கலாம், கற்பிக்கலாம்.